வர ஜனவரி ஆறாம் தேதி கலைஞர் நூற்றாண்டு விழா கிண்டியில் உள்ள ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் வந்து பிரம்மாண்டமாக நடக்க போகுது. இந்த விழாவை நடத்துறது நம்ம தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம். இந்த தயாரிப்பாளர் சங்கம் தான் இந்த விழாவை நடத்தினாலும் கூட இது வந்து திமுக சார்பில் நடத்தக்கூடிய விழா தான் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். இந்த நேரத்தில் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம்னு எல்லா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மிக முக்கியமான நடிகர்கள்லாம் கலந்துக்க போகிறாங்க. தமிழ் சினிமாலையும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் போன்ற முன்னணி ஹீரோக்கள் எல்லாருமே கலந்துக்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி ஒரு மிகப்பெரிய சிறப்பான நிகழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு தான் திமுகவினர் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இங்கே ஒரு சில நடிகர்களுக்கு மட்டும் அது வந்து பெரிய தர்ம சங்கடமான நிலைமையை கொடுத்துருக்கு. போன வாரம் காலமான நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தோட மறைவுக்கு கூட சில பெரிய ஹீரோக்கள் வரவே கிடையாது. உதாரணத்துக்கு suriya, விஷால், karthi, தனுஷ், சிம்பு இவங்க எல்லாத்தையும் சொல்லிகிட்டே போகலாம். இவங்க எல்லாருமே வெளி மாநிலங்கள்லையும் வெளிநாடுகள்லையும் ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. எல்லாருமே புத்தாண்டு விழாவை கொண்டாடுறதுக்கு தான் போயிருக்காங்க. இடையில ஒரு நாள் வந்து கேப்டனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு போனால் குறைஞ்சா போயிடுவாங்க. அப்படி புத்தாண்டு ஒரு வருஷம் கொண்டாடல மட்டும் என்னவா அப்படின்னு ஒவ்வொரு ரசிகனும், குறிப்பாக பொதுமக்களே கழுவி கழுவி ஊற்றிறாங்க. இதில் எக்ஸ்ட்ரீமாக அஜித்தோட ரொம்ப ஜாலியாக ஆடி பாடுற வீடியோ லீக் ஆகி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி எல்லாருக்கும் உண்டாகியிருக்கு. அஜித் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி அவரையும் ஒரு பக்கம் கழுவி ஊற்றிருக்காங்க. ஸோ இப்படி இருக்க நிலமையில இதே suriya, karthi, விஷால், சிம்பு, தனுஷ் எல்லாருமே கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு கண்டிப்பாக வந்து தான் ஆவாங்க. காரணம், ஆளுங்கட்சியை பகச்சிக்க முடியாது. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் மூலமாக எத்தனையோ நடிகர்களுக்கும் படங்களுக்கும் ஒரு பெரிய உதவியாக இருந்திருக்காரு. ஸோ அவர் மனசு கோணிடக்கூடாது, பகச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வெளி மாநிலத்துக்கு வெளிநாட்டுக்கு சுற்றுலா போன எல்லாருமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து இறங்குறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த விழாவில் கலந்துக்குவாங்க. அப்போ ரசிகர்கள்லாம் கேப்டன் மறைவுக்கு கூட இறுதி அஞ்சலி கூட வராத நீங்கள் இப்போ பயந்துட்டு இந்த விழாவுக்கு கலந்துக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கழுவி ஊற்ற தான் போகிறாங்க. ஸோ இதனாலேயே அவங்க எல்லாருமே ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடம் தான் இருக்காங்க.